ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம ஃபேன்சி கிச்சனில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு கொக்கோ கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா எம்மியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், எங்கள் குழந்தைங்க சாப்பிடுதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த கேக்கை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம். நல்லா அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு ரெண்டு முட்டையை போட்டுக்குவோம். அதில் நூற்றி ஐம்பது கிராம் ஜீனி பவுட்ரு பண்ண ஜீனி அதில் போட்டுக்கலாம். ரெண்டையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். சர்க்கரை முழுமையாக நல்லா கரையணும். கட்டி இல்லாமல் நல்லா அப்படி கரைச்சிக்குங்க. நல்லா கைவிடாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்குவோம். ரெண்டு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்குவோம். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நூறு மில்லி பால் ஊற்றிக்குவோம். இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் நம்ம வந்து மைதா மாவு எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் கொக்கோ போட்டு எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். நல்லா எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிங்க. ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து நெய் தடவி கொஞ்சோண்டு மாவு போட்டு தூவி வச்சுருக்குறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்ருக்கோம். அது ஃப்ரீ ஹீட் ஆகுது. இது நல்லா கலக்கினதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்குவோம். கேக்கு டின்னில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து நம்ம அப்படியே கேக்கு டின்னில் ஊற்றிக்குவோம். கேக்கு டின்னில் ஊற்றி நல்லா ஃபுல்லாக எல்லாம் வந்து டேப் பண்ணி வச்சுக்குவோம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாத்திரம் ஃப்ரீ ஹீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே தூக்கி இந்த கேக்கு டின்னை வச்சுருவோம். மூடி வச்சுருவோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு வந்து க்ரீம் செய்வோம். ஐம்பது கிராம் சீனி எடுத்துருக்கோம். ஐம்பது கிராம் கொக்கோ பவுடர் எடுத்துருக்கோம். ஐம்பதுல ஐம்பது மில்லி பால் எடுத்துருக்கோம். மூணையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சுக்கலாம். அடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிக்குவோம். அதுக்கு அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி நல்லா அதையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. கேக் அடுப்பில் இருக்குது. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஒரு குச்சியை வச்சு நல்லா குத்தி பார்த்துக்குங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஓரமாக எடுத்து விட்டுட்டு ஆற விட்டு ஒரு தட்டில் போட்டு வச்சுக்குவோம். இதை வந்து சுற்றி நல்லா குச்சியை வச்சு நல்லா குத்தி விட்டுக்குவோம். அதில் வந்து ஒரு ஐம்பது மில்லி பால் எடுத்து அது மேலே ஊற்றி விடலாம். கேக்குக்கு மேலே நல்லா ஃபுல்லாக எல்லா பாலையும் நல்லா ஊற்றி விட்டதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க கிரீம் எடுத்து அது மேலே போட்டு விடுவோம். கிரீம் எடுத்து நல்லா ஃபுல்லாக எல்லாம் தடவி விடுங்க. ஃபுல்லாக நம்ம எல்லாம் கொக்கோ பவுடர்லாம் செஞ்சுருக்குறோம். அதுதான் கொக்கோ கேக்குன்னு வச்சுருக்குறோம். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அரை மணி நேரத்தில் ஆயிரும். இது பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக வருது பாருங்கள் கேக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இது எப்படி இருக்குன்ட்டு. மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.